ஹாய் கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து புதுசாக கட்டின நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு டு ஈரோடு போகும்போது புதுசாக ஒரு பாலம் கட்டினாங்க ரயில்வே நம்ம ரோட்டில் போகிறதுக்கு. இன்கேஸ் வந்து நம்ம பள்ளிப்பாளையம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இப்போ இந்த பாலம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மூன்றரை கிலோமீட்டர் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்ப சிம்பிளாக இருக்குது, டிராஃபிக்கே இல்லை. நேராக போனால் உங்களுக்கு சங்ககிரி போயிடும். இப்போ நம்ம ரைட் எடுத்தோம்னா நேராக திருச்செங்கோடே வந்துடும். மூன்றரை கிலோமீட்டர் பாலம் நீட்டாக இருக்குது, எந்த ஒரு இது மிஸ்டேக்ஸ்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. எல்லா லைட்டு சேஃப்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த பாலத்தில். நம்ம நேராக அங்கே எஸ்பிபி காலனியில் பாலம் இறங்கி ஏ திரும்ப இந்த பாலம் ஏறணும் அப்படின்னா நேராக வந்து காவேரி ஆற்று பாலத்துக்கிட்டே வந்து ஜாயின் பண்ணிடுது இந்த பாலம். இப்போ நான் காவேரி ஆற்று பாலத்துலேருந்து எடுத்துருக்கிறேன். நேராக போய் எந்த இடத்துல ஜாயின் பண்ணுதுன்னு பாருங்கள். அந்த எஸ்பிபி காலனிகிட்ட ரயில்வே மேம்பாலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது மீட்ரு நூறு மீட்டருக்கு முன்னாடியே வந்து கட் ஆயிரும். நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. நல் ஆனால் கொஞ்சம் மெதுவாகவே போய்க்கோங்க, சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. ஆ, என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை. கண்ணான கண்ணே என் கண்ணாளா, என் உள்மன காதலை கண்டாயா? கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா? போதும் போதும் என சென்றாயா?
காதல் வந்தாலும் போனாலும் பெண் என்ன செய்வாயோ?
முத்த மழை இங்கு கொட்டி தீராதோ? முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ?
பகலில் வந்தீங்கன்னா வியூ இன்னும் சூப்பராகவே இருக்கும். இந்த இடத்துல பாலம் முடிஞ்சிடும்.